கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் எங்களின் இளம் தலைவருமான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் ஒரு மாத காலம் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் என்ற ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம் அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை பயனுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு சட்டல் அடிப்படையில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது மாணவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என பல்வேறு நிலைகளில் விழாக்களை திட்டமிட்டு கடந்த நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் நடத்தி வருகிறோம் அதன் தொடர் நிகழ்ச்சியாகத்தான் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பிறந்த தினம் அன்றைய தினம் இந்த எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பரிசு கட்டகத்தை வழங்குகிற நிகழ்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாள் சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் அந்த வகையில் இந்த ஆண்டு பதினாலு ஆண் குழந்தைகளும் இருபத்தி ஒரு பெண் குழந்தைகளும் ஆக மொத்தம் முப்பத்தி ஏழு பெண் குழந்தைகள் முப்பத்தி ஏழு குழந்தைகள் பதினாறு ஆண் குழந்தை இருபத்தி ஒரு பெண் குழந்தை மொத்தம் முப்பத்தி ஏழு குழந்தைகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் அன்று சென்னை எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்திருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் தற்பொழுது மருத்துவ மருத்துவமனையினுடைய இயக்குனர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோடு இணைந்து நாங்கள் குழந்தை செல்வங்களுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அவர்களுக்கான பரிசு கட்டகங்களை வழங்கி இந்த விழாவை இன்றைக்கு நாங்கள் கொண்டாடுகின்றோம் ஓகேயா